மயிலாடுதுறையில் ரூபாய் பதினைந்து கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் உட்பட பலர் பங்கேற்று பணிகளை துவங்கி வைத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறை புதிய மாவட்டமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட ஆரோக்கியநாதபுரத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் தற்காலிகமாக செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து மன்னம்பந்தல் பகுதியில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டு கடந்த மார்ச் மாதம் அதன் திறப்பு விழா நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினைந்து கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆட்சியர் அலுவலகத்தின் அருகிலேயே கட்டப்படும் என அறிவித்தார். இதனிடையே ஆட்சியர் அலுவலகம் அருகே புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். மூன்றடுக்கு கொண்ட சுமார் முப்பத்தி ஆறாயிரம் சதுர அடி பரப்பளவில் இந்த கட்டிடம் கட்டப்பட உள்ளது. மேலும் ஒரு வருடத்திற்குள் பணிகள் முடிக்கப்பட்டு விரைந்து திறப்பு விழா நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.